மேஷராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு ஏற்றமிறக்கமாகவே இருக்கும். சந்திரன் ராசியால் பனிரெண்டாம் இடத்தில் ராகுவும் பதினோராம் இடத்தில் சனியும் உள்ளனர். எனவே உங்களுடன் பணியாற்றும் நண்பர்கள் தோழிகளுடன் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வேலையில் பலு கூடும். இருந்தாலும் நீங்கள் முழு ஈடுபாட்டுடன் பணி செய்தால் நற்பெயர் கிடைக்கும். வீட்டில் இருப்பவர்களுடன் நேரம் ஒதுக்கி பேசுங்கள். அவர்களின் ஆதரவான பேச்சு உங்களை உற்சாகப்படுத்தும். வெளியூர் பயணத்தை முழுமையாக தவிர்க்கவும். மனதை ஒருநிலைப்படுத்தி தினமும் காலை இரவு இரண்டு வேளையும் தியானம் செய்தால் உங்கள் எண்ணம் நிறைவேறும். உங்களின் அதிர்ஷ்ட தேதி ஜூலை ஒன்பது மற்றும் பதினான்காம் தேதியாகும். நீங்கள் அனுமனை வழிபட்டு வந்தால் உங்கள் எண்ணம் நிறைவேறும். மேஷராசி அன்பர்களே, இந்த வாரம் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் உற்சாகமான வாரம். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பொருளாதார நிலை திருப்தி தரும். குடும்ப விஷயமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள வேண்டி வரும். மருத்துவ செலவுகள் குறையும். பணியில் இருப்பவர்கள் திருப்திகரமாக பணி செய்வார்கள். அலுவலகத்தில் எந்த சிக்கலும் ஏற்படாது. ஆனால் குடும்பத்தில் உறவினர்களால் சில குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும். சிலருக்கு வீடு வாங்க அடித்தளமாக இந்த வாரம் அமையும். காலையோ மாலையோ ஏதேனும் ஒரு நேரம் கோவிலுக்கு சென்று கடவுளை வழிபட்டு வந்தால் உங்களுக்கு நன்மையான வாரமாக இது அமையும். மாணவர்களுக்கு சிறப்பான வாரம். வீட்டில் பெண்களுக்கு உற்சாகத்துடன் செலவும் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட தேதி ஜூலை பத்து மற்றும் பதினைந்து. பிள்ளையாருக்கு அருகம்புல் வைத்து வணங்கி வருவது சாலச் சிறந்தது. ரிஷபராசி அன்பர்களே, இந்த வாரம் உற்சாக.